வணக்கம். Nanayak Kalanjiyam உங்களை அன்புடன் வரவேற்கிறது. நாணய சேமிப்பாளர்கள் அடிப்படையாக தெரிந்து கொள்ள வேண்டியது. நாணய சேமிப்பதற்கு முன்பு இதை தெரிந்து கொள்ளுங்கள். நாணய சாலைகள் அல்லது நாணய உற்பத்தி ஆலைகள் அதன் அடையாள குறியீடுகள் பற்றி தெரிந்து கொள்ளுங்கள். இந்தியாவில் நாணய சாலைகள் நான்கு உள்ளன. பாம்பே, கல்கத்தா, ஹைதராபாத், நொய்டா போன்றவைகள். தமிழ்நாட்டில் ஒரு நாணய சாலை இருந்தது. மட்ராஸ் மின்ட் ஆயிரத்தி அறுநூத்தி நாற்பது துவங்கப்பட்டது. பதினாலு ஆகஸ்ட் ஆயிரத்தி எட்நூத்தி அறுபத்தி ஒன்பது நிறுத்தப்பட்டது. இது ஒரு அரசியல் சதியால் மூடப்பட்டது. பாம்பே நாணய சாலை ஆயிரத்தி அறுநூத்தி எழுவத்தி ஒன்று துவங்கப்பட்டது. ஆயிரத்தி எட்நூத்தி இருபத்தி ஒன்பது புதுப்பிக்கப்பட்டது. புதுவகை இயந்திர நாணயம் துவக்கம். பாம்பே நாணய சாலை நாணய குறியீடு டைமண்ட் இருக்கும். இதற்கு மேல் மேலும் மூன்று நாணய குறியீடுகள் உள்ளது. பி நாணய குறியீடு ஃப்ரூசெட் நாணயங்களில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபது முதல் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஐந்து வரை இருக்கும். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஆறு முதல் தற்போது வரை எம் மின்ட் மார்க் இருக்கும். யுஎன்சி செட்டில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்பதாம் வருடம் மட்டும் you mint mark இருக்கும். மும்பையில் நாணய சாலையில் நான்கு நாணய குறியீடுகள் டைமண்ட், பி நாணய குறியீடு, யூ நாணய குறியீடு, எம் நாணய குறியீடு போன்றவைகள் இருக்கும். இரண்டு. கல்கத்தா நாணய சாலை துவக்கம் ஆயிரத்தி எழுநூத்தி ஐம்பத்தி ஏழு. கல்கத்தா நாணய சாலை நாணயத்தில் எந்த நாணய குறியீடும் இருக்காது. No mint mark. Hyderabad நாணய சாலை துவக்கம் ஆயிரத்தி எட்நூத்தி மூன்று. ஹைதராபாத் நாணய சாலையில் நான்கு நாணய குறியீடுகள் உள்ளது. ஒன்று, ஐந்து முகம் கொண்ட நட்சத்திரம், ஃபைவ் பாயிண்ட் ஸ்டார். இரண்டு, டைமண்ட் உட்பகுதியில் ஒரு புள்ளி இருக்கும். மூன்று, வெட்டப்பட்ட டைமண்ட் நாணய குறியீடில் இருக்கும். நான்கு, எச் மின்ட் மார்க் இரண்டாயிரத்தி இருபத்தி மூணில் துவக்கப்பட்டது. நான்கு, நொய்டா நாணய சாலை துவக்கம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி எட்டு. நொய்டா மின்ட் நொய்டா நாணய சாலை அச்சிடப்பட்ட வருடத்தின் கீழ் தடிமனமான பொட்டு வடிவம் புள்ளி ஒன்று இருக்கும், அதாவது டாட் மார்க் இருக்கும். இந்திய மக்கள் புழக்க நாணயங்கள் வெளிநாட்டு நாணய சாலையில் அச்சிடப்பட்டு இந்திய மக்கள் புழக்கத்திற்கு வந்தது. அவைகள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஏழு சியோல் மின்ட் சவுத் கொரியா, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தஞ்சு டியாகு மின்ட் சவுத் கொரியா, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஐந்து ராயல் மின்ட் பிரிட்டிஷ், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஐந்து ஹிட்டோன் மின்ட் பிரமிங்காம், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஐந்து, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி எட்டு, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்பது ஒட்டாவா மின்ட் கனடா, மெக்சிகோ மின்ட் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஏழு, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்பது டவர் மின்ட் யூகே, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்பது கிரெமினிகா மின்ட் ஸ்லோவிக்கியா, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்பது Pretoria mint South Africa, Moscow mint இரண்டாயிரத்தில் இந்திய நாணயங்கள் அச்சிடப்பட்டு வெளியிடப்பட்டன. இந்தியா இதுவரை மொத்தம் பதினான்கு நாணய சாலை வாயிலாக நாணயங்கள் வெளியிட்டுள்ளன. அவைகளில் உள்நாட்டு நாணய சாலை நான்கு, வெளிநாட்டு நாணய சாலைகள் பத்து, மொத்தம் பதினான்கு. அடுத்து நாம் பார்க்கலாம் நாணயங்கள் எத்தனை வகையான உலோகங்களில் உருவாக்கப்படுகிறது என்பதை. தங்கம், வெள்ளி, நிக்கல், செம்பு, வெண்கலம், அலுமினிய வெண்கலம், அலுமினிய மேக்னீசியம், copper nickel, நிக்கல் பித்தளை, பைமெட்டல், குவாட்டர்னரி அலை, ஸ்டீன்லெஸ் ஸ்டீல் போன்ற உலோகத்தில் நாணயங்கள் உருவாக்கப்படுகின்றன. அந்த நாணயங்களில் சுத்தமான தனி உலோக நாணயங்கள் எது என்று பார்க்கலாம். தங்க நாணயம் இருபத்தி இரண்டு carat nine one seven touch இருக்கும். நிக்கல் நாணயம் நூறு சதவீதம் சுத்தமான நிக்கலில் உருவாக்கப்படுகின்றன. வெள்ளி நாணயம் தொண்ணூற்றி ரெண்டு புள்ளி ஐந்து சதவீதம் வெள்ளி, ஏழு புள்ளி அஞ்சு சதவீதம் செம்பு கலந்த ஒரு வகையான வெள்ளி நாணயம். இரண்டாவது வெள்ளி நாணயம் எண்பது சதவீதம் வெள்ளி, இருபது சதவீதம் செம்பு கலந்த நாணயம். அடுத்து குவாட்டர்னரி அலை நாணயம் ஐம்பது சதவீதம் வெள்ளி, நாற்பது சதவீதம் செம்பு, ஐந்து சதவீதம் நிக்கல், ஐந்து சதவீதம் ஜிக் கலந்த நாணயங்கள் உருவாக்கப்படும். அடுத்து பிரவுன்ஸ் வெண்கல நாணயம் தொண்ணூற்றி ஏழு சதவீதம் காப்பர், ரெண்டு புள்ளி ஐந்து சதவீதம் ஜிக், ஜீரோ புள்ளி ஐந்து சதவீதம் டின் கலப்படத்தில் உருவாக்கப்படும். அடுத்து அலுமினிய மேக்னீசிய நாணயம் தொண்ணூற்று ஆறு புள்ளி ஐந்து சதவீதம் அலுமினியம், மூன்று புள்ளி ஐந்து சதவீதம் மேக்னீசியம் கலந்த நாணயமாகும். அடுத்து அலுமினியம் பிரவுன்ஸ் நாணயம் காப்பர் தொண்ணூற்றி ரெண்டு சதவீதம், அலுமினியம் ஆறு சதவீதம், நிக்கல் இரண்டு சதவீதம் கலந்த உலோகத்தில் உருவாக்கப்படும். அடுத்து காப்பர் நிக்கல் நாணயம் எழுபத்தைந்து சதவீதம் காப்பர், இருபத்தி ஐந்து சதவீதம் நிக்கல் கலந்து உருவாக்கப்படும். அடுத்தது நிக்கல் பிராஸ் நாணயம் காப்பர் எழுபத்தைந்து சதவீதம், ஜிக் இருபது சதவீதம், நிக்கல் ஐந்து சதவீதம் கலந்த உலோகத்தில் உருவாக்கப்படும். அடுத்து பைமெட்டல் நாணயம் அவுட்டர் ரிங் அலுமினியம் பிரவுன்ஸ் உலோகத்திலும் இன்னர் ரிங் காப்பர் நிக்கல் உலோகத்திலும் உருவாக்கப்படும். அடுத்தது பெரட்டிக் ஸ்டெயின்லெஸ் ஸ்டீல் நாணயம் ஐரன் எண்பத்தி மூன்று சதவீதம், குரோமியம் பதினேழு சதவீதம் கலந்து உருவாக்கப்படும்.
இந்த காணொளியில் பதிமூன்று வகையான நாணயங்கள், அதன் உலோக கலப்படம், நாணய சாலை விவரங்கள், நாணய குறியீடுகள் பற்றிய முழு விவரங்களை தெரிந்து கொண்டோம். அடுத்த காணொளியில் நாம் நாணய தரம் அறிதல், விசேஷ நாணயம், அரிய வகை நாணயம், மிக மிக அரிய வகை நாணயம், ரிம் பற்றிய விவரம், விளிம்பு பற்றிய விவரங்கள், வடிவ விவரங்கள் பற்றி முழு விவரங்களை பார்க்கலாம். மேலும் விவரங்களை அறிந்து கொள்ள Nanayak Kalanjiyam தொடரை தொடர்ந்து பாருங்கள். நன்றி, வணக்கம்.